Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் கோலம் வீடியோஸ் போட்டு பணம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். சில பேர் அதை பண்ணிகிட்டே இருப்பீங்க. நிறைய பேர் யூடியூப்பில் ஆல்ரெடி கோலம் வீடியோஸ் போட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துருக்கும், அந்த மாதிரி நம்மளும் பண்ணலாமா. சில பேர் பண்ணியும் வந்து அதில் ஃபெயில் ஆகிருப்பீங்க. எப்படின்னா நிறைய இஷ்யூ வந்திருக்கும், ரிப்பீட்டட் கண்டென்ட் வந்திருக்கும், இல்லைனா ரீயூஸ்ட் கண்டென்ட் வந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இல்லைனா இதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி சேனல் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி பண்ணுறது கூட தெரியாமல் நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. லேட்டஸ்ட்டாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரும் கோலத்தை பற்றி தான் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் கோலம் வீடியோ போடுறேன் ஃபேஸ் காட்டாமல், அப்போ எனக்கு மானிட்டேஷன் ஆகாதா ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் ஃபேஸ் காட்டி கோலம் வீடியோஸ் போடுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கொடுத்துடுவாங்க. இல்லை நான் அதுமாரி ஃபேஸ் காட்ட மாட்டேன், வெறும் கையை மட்டும் தான் தெரியும், அப்படி இல்லைன்னா வெறும் கோலம் மட்டும் தான் தெரியும், அப்படி தான் நான் வீடியோ போடுவேன், எனக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் போட போகிற அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி சேனல் வச்சுருந்துருப்பீங்க கோலம் வீடியோஸ் வச்சு, அவங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட், ரிப்பீட்டட் கண்டென்ட் ப்ராப்ளம்லாம் வந்திருக்கும். அதை எப்படி சால்வ் பண்ணணும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு கோலம் வீடியோ போடுற சேனல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனல் மட்டும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் நீங்கள் ஒரு கோலம் வீடியோ போடுற சேனல் வச்சுருக்கீங்க இல்லை வைக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக பேசிக்காக இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிடுறேன். யூடியூப்பில் வந்து இப்போ இருக்கிற ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஃபேஸை காட்டி தான் வீடியோ போடணும், அப்போ தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அப்படி இல்லைனா உங்களோட வாய்ஸ் ஓவர் இருக்கணும். வாய்ஸ் ஓவர்னால் எப்படின்னா அதில் வந்து நீங்கள் பேசியிருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்தால் தான் இப்போ மானிட்டேஷன் வந்து கிடைக்கும். அதாவது நான் எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் கோலம் போடுறீங்க, அதில் உங்கள் ஃபேஸையும் காட்டுறீங்க, இப்படி தான் கோலம் போடுறோம் பாருங்கள் நீங்கள் காட்டுவீங்க. அதுக்கு உங்கள் வாய்ஸ் ஓவர் இல்லைனா கூட பரவாயில்ல, பேக்ரவுண்டில் மியூசிக் மட்டும் இருந்தாலே உங்களுக்கு ஈஸியாக மானிட்டேஷன் கிடச்சிரும். ஏன்னா உங்கள் ஃபேஸ் இருக்குது, ஓகேங்களா? இதுவே நீங்கள் உங்கள் ஃபேஸை காட்டாமல் வெறும் கை மட்டும் தெரிகிற மாதிரி, அப்படி இல்லைன்னா கோலம் மட்டும் தெரிகிற மாதிரி வீடியோ வச்சுட்டு அதுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் வெறும் மியூசிக் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டாங்க. யூடியூப்பில் இப்போ நிறைய பேர் இந்த தப்பு தான் பண்ணுறீங்க. நீங்கள் ஃபேஸை காட்டாமல் வெறும் உங்கள் கை இல்லைன்னா உங்கள் கோலம் மட்டும் தெரிகிற மாதிரி வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக உங்கள் வாய்ஸ் ஓவர் இருக்கணும். அதாவது நான் இந்த மாதிரி கோலம் போடுறேன், இந்த மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். இது 100% தான், ஓகேங்களா? அப்போ நீங்கள் யூடியூப்பில் கோலம் சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸை காட்டி வீடியோ போட்டிருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் கோலம் போடுறதை மட்டும் காட்டிட்டு அதில் நீங்கள் எப்படி கோலம் போட்டிங்கன்னு சொல்லியிருக்கணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். இதுதான் யூடியூப்பில் இருக்கிற ரூல்ஸ், ஓகேங்களா? யார் யாரெல்லாம் இப்போ நான் சொன்ன மாதிரி வீடியோ போடுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிரும், ஓகேங்களா? ஆனால் இது இல்லாமல் இன்னொரு கேட்டகரி இருக்கீங்க. அவங்களாம் யாருன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸையும் காட்ட மாட்டுறீங்க, வெறும் கோலம் மட்டும்தான் காட்டுறீங்க, உங்கள் கை மட்டும் கோலம் போடுற மாதிரி காட்டுறீங்க. ஆனால் அதில் வாய்ஸ் ஓவரும் பேசியிருக்க மாட்டுறீங்க, ஓகேங்களா? வெறுமனே அதுலேயும் மியூசிக் கொடுத்து வச்சுருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்காது. உங்களுக்கு தான் என்ன ப்ராப்ளம் வரும்னா ரிப்பீட்டட் கண்டென்ட் மற்றும் ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளம் வரும். உங்களை மாதிரி சேனலுக்கு இந்த ரெண்டு ப்ராப்ளம் தான் வரும், இதை தாண்டி எதுவும் வராது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளத்தை பற்றி பார்த்தலாம். உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளம் எதனால் வருதுன்னா, ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அந்த வீடியோவில் உங்கள் ஃபேஸை காட்டியிருக்கணும், அப்படின்னா உங்களோட வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கணும். அதுவும் ஓன் வாய்ஸ், ஏஐ வாய்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, உங்களோட ஓன் வாய்ஸ் கொடுத்துருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும்தான் அது ஒரிஜினல் கண்டென்ட். அப்படி இல்லைனா அது ரீயூஸ்டு கண்டென்ட். நிறைய பேர் நீங்கள் கோலம் வீடியோ போடும்போது அதில் உங்கள் ஃபேஸையும் காட்டிருக்க மாட்டீங்க, அந்த வீடியோவில் வாய்ஸ் ஓவரும் கொடுத்துருக்க மாட்டீங்க, வெறுமனே மியூசிக் மட்டும் கொடுத்து வச்சுருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளம் வந்திருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி ஒன்று உங்கள் ஃபேஸை காட்டி வீடியோ போடணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் போடுற அந்த கோலம் வீடியோவில் நீங்கள் எப்படி கோலம் போடுறீங்க, என்னென்ன கோலம் போடுறீங்கன்னு உங்கள் வாய்ஸால் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும் வீடியோ ஃபுல்லாக. அப்போ தான் இந்த ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு மானிட்டேஷனும் கிடைக்கும். அடுத்து ரிப்பீட்டட் கண்டென்ட். ரிப்பீட்டட் கண்டென்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் ஒருத்தர் வீடியோ போடுறாங்கன்னா அவங்களோட டைட்டிலும் தம்ப்நெயிலும் வந்து சேமாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோக்கும் டிஃப்ரெண்ட் காட்டணும். நீங்கள் ஒரே டைட்டிலில் ஒரு 2 வீடியோ போடலாம், இல்லை 3 வீடியோ போடலாம், இல்லை ஒரே தம்ப்நெயில் வச்சு ஒரு 2 வீடியோ 3 வீடியோ போடலாம். அதுக்கு மேலே போடுறீங்கன்னா உங்களுக்குலாம் தான் வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் ப்ராப்ளம் வரும். சில பேர் வந்து டைட்டிலை மாற்றிருப்பாங்க, தம்ப்நெயிலை மாற்றிருப்பாங்க, ஆனால் வீடியோக்குள்ளே சொன்ன விஷயம் வந்து சேமாக தான் இருக்கும். நான் எப்படி சொல்ல வரேன்னா, இப்போது பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போடுறீங்கன்னு வச்சுப்போம். அது ஒரு வீடியோ இருக்கலாம், 2 வீடியோ இருக்கலாம், ஏன் 3 வீடியோ கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே எல்லா வீடியோலையும் வந்து பிரியாணி மட்டுமே எப்படி செய்யுதுன்னு காட்டினே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் ப்ராப்ளம் வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பிரியாணி செய்கிறது ஓகே தான், அதுன்னு எல்லா வீடியோலும் சொல்லக்கூடாது. அதில் வந்து வெஜ் பிரியாணி செய்கிறது எப்படி, மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது எப்படி, சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு வெரைட்டி காட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வராது. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லா வீடியோவிலும் பிரியாணி மட்டுமே செய்கிறது சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் ப்ராப்ளம் வரும். அப்போது டைட்டிலு, தம்ப்நெயிலு, அது மட்டும் இல்லாமல் உள்ளே சொல்லியிருக்கிற விஷயம் எல்லா வீடியோலையும் சேமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ரிப்பீட்டட் கண்டென்ட் ப்ராப்ளம் வரும். இதுதான் யூடியூப்பில் இருக்கிற ரூல்ஸ். ஓகேங்களா? அப்போது கோலம் சேனல் வச்சுருக்க நீங்களும் உங்கள் போடுற வீடியோ என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, ஒரே டைட்டில் வச்சுருப்பீங்க, இல்லை ஒரே தம்ப்நெயில் வச்சுருப்பீங்க, இல்லைனா உள்ளே போட்டிருக்க அந்த கோலம் வந்து ஃபார்மட் பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் போடுற விதம் ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் தரவே மாட்டாங்க, உங்களுக்கு ரிப்பீட்டட் கண்டென்ட் தான் கொடுப்பாங்க. அப்போ நான் இந்த ரிப்பீட்டட் கண்டென்ட் ப்ராப்ளத்தை எப்படி ப்ரோ சால்வ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சேனலில் சேமாக இருக்கிற வீடியோ எல்லாம் நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் போடணும், இல்லைன்னா டெலீட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? எந்த வீடியோ நல்ல வியூஸ் போயிருக்கோ அந்த வீடியோ மட்டும் வச்சுக்கிட்டு, அதாவது வியூஸே போகாத அதே மாதிரி இருக்கும், அதாவது நல்ல ரீச் ஆன வீடியோ மாதிரியே இன்னொரு வீடியோ இருக்கும், அது வந்து வியூஸ் போயிருக்காதுல்ல, அந்த வீடியோலாம் ப்ரைவேட்டில் போட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ யூடியூப் வந்து உங்கள் சேனலை வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுப்போம். அப்போ வந்து உங்கள் சேனலில் இருக்கிற வீடியோ பார்க்கும்போது 2 வீடியோக்கு மேலே எந்த வீடியோவும் சேமாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? டைட்டிலு, அதே மாதிரி வந்து தம்ப்நெயிலு, உள்ளே சொல்லியிருக்கிற அந்த கோலம், ஓகேங்களா? அதாவது உள்ளே சொல்லியிருக்கிற விஷயம்னா அந்த கோலத்தை சொல்கிறேன், நீங்கள் போட்டுக்கிறத அந்த உள்ளே காட்டியிருக்கிற அந்த வீடியோவில் இருக்கிற அந்த விஷயம் வந்து 2 வீடியோக்கு மேலே சேமாக இருக்கக்கூடாது. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டாலே அந்த ரிப்பீட்டட் கண்டென்ட் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும், உங்களுக்கும் ஈஸியாக மானிட்டேஷன் கிடச்சிடும். நிறைய பேருக்கு உடனே டவுட் வந்துடும் என்னென்னா, ஆல்ரெடி யூடியூப்பில் நிறைய பேர் இந்த மாதிரி கோலம் போடுற சேனல் வச்சுருக்காங்க, அவங்க இப்போ நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு மட்டும் எப்படி மானிட்டேஷன் கிடச்சிது, யூடியூப் அவங்கள கண்டுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எப்போ சேனல் கிரியேட் பண்ணாங்க அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அவங்க எல்லாருமே வந்து பழைய சேனல். ஓகேங்களா? அப்போ வந்து யூடியூப்பில் வேறு ரூல்ஸ் இருந்தது. அப்போ வந்து நீங்கள் வந்து சேனல் கிரியேட் பண்ணால் போதுங்க அப்படின்ற ரூல்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வெறுமனே கோலம் போடுறது மட்டும் வச்சு சேனல் இருந்தாலே மானிட்டேஷன் கொடுத்துருந்தாங்க.
அப்போ ரூல்ஸ் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ ரூல்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது. இப்போ நிறைய பேர் வேறு வர ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய பேர் ஒரே மாதிரி வீடியோ போடுறீங்க, வெறுமனே கோலம் மட்டும் போடுற மாதிரி போட்டுட்டு நீங்கள் எனக்கும் மானிட்டேஷன் கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஆல்ரெடி யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க அவங்களோட கோலத்தை பார்த்து நீங்களும் போட்டுட்டு எனக்கும் மானிட்டேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டால் அவங்க எப்படி கொடுப்பாங்க? ஓகேங்களா? அதனால் அது எல்லாமே அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் டிஃப்ரெண்ட் காட்டணும். ஓகேங்களா? டிஃப்ரெண்ட் கோலம் போடணும். அவங்க ஆல்ரெடி யூடியூப்பில் பண்ணாத விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்கிற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டாங்க. அதுக்கெல்லாம் தான் இந்த ரீயூசர் கண்டென்ட் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி அவங்க வந்து ஆல்ரெடி மானிட்டேஷன் வாங்கின சேனல். ஓகேங்களா? எப்பவும் நல்லா புரிஞ்சுங்க, யூடியூப்பில் நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி மானிட்டேஷன் வாங்கின சேனல் கூட கம்பேர் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்கன்னா உங்களை மாதிரி மானிட்டேஷன் வாங்காத சேனல் கூட தான் கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஆல்ரெடி வாங்கினவங்க கூட கம்பேர் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க ஆல்ரெடி மானிட்டேஷன் வாங்கும்போது ரூல்ஸ் வேறு மாதிரி இருந்தது, அவங்க சேனல் வீடியோஸும் அவங்க வேறு மாதிரி போட்டிருக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோலம் போடுற மாதிரி சேனல் கூட வச்சுருந்துருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து மானிட்டேஷன் வாங்கினவங்களுக்கு ஒரு ரூல்ஸு, வாங்காதவங்களுக்கு ஒரு ரூல்ஸு, இப்படி தான் இருக்குது யூடியூப்பில். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு மானிட்டேஷன் வாங்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வீடியோ போடுறது தான் நல்லது. அப்போ தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். இல்லை ப்ரோ நான் அந்த மாதிரி தான் வீடியோ போடுவோம் அப்படின்னா உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து உங்கள் சேனலில் வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் காட்டாமல் கூட வீடியோ போடலாம். அதே மாதிரி வாய்ஸ் ஓவர் இல்லாமல் கூட வீடியோ போடலாம். என்ன ப்ரோ இப்படி சொல்கிறீங்கன்னா இது தான் உண்மை. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து யூடியூப் வந்து அவ்வளோவா கண்டுக்க மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் அப்படி தான் வீடியோ போடுறாங்க. அதனால தான் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு ஓ இந்த வீடியோவில் ஃபேஸ் ரியாக்ஷனும் இல்லை, வாய்ஸ் ஓவரும் இல்லை, வெறுமனே கோலம் வச்சு மியூசிக் போடுறாங்க, அதனால் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சுன்னு நினச்சினுக்கிறீங்க. அது கிடையாது. ஆல்ரெடி உங்கள் சேனல் மானிட்டேஷன் வாங்கியிருந்தால் நீங்கள் அந்த மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பாதிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்கள் புது சேனலாக இருக்கீங்க, இன்னும் மானிட்டேஷனை வாங்கலை, இப்போ தான் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா உங்கள் சேனலில் இருக்கிற வீடியோவில் வந்து வாய்ஸ் ஓவர் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே தான் வந்து பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டியது. இது எல்லாம் தெரிஞ்சாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துட்டுருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சேனல் க்ரியேட் பண்ண போகிறீங்க, கோலம் சேனல் அப்படின்னா உங்கள் வீடியோஸ்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறேன். அப்போ தான் இந்த மாதிரி மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் நான் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி யூடியூப்ல இருக்கிற வீடியோஸை வந்து காப்பி பண்ணாதீங்க. ஓகேங்களா? அவங்க போட்டுக்கிற கோலத்தையே வந்து நீங்கள் போடாதீங்க. அவங்க போட்டதில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வேறு ஏதாவது ட்ரை பண்ணி போடுங்க. இதனால தான் நிறைய பேருக்கு மானிட்டேஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஓகேங்களா? சேமாக இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் ஏதாவது அவங்க பார்த்து பண்ணுங்கள், ஆனால் அதில் நீங்கள் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் காட்டுற அந்த வீடியோவில் வந்து உங்கள் ஃபேஸ் காட்டாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் காட்டுற அந்த வீடியோவில் வந்து கோலம் போடுறீங்களே, கலர் நிறைய யூஸ் பண்ணுங்கள். அதாவது நிறைய பேர் வந்து ஒயிட்லேயே இது பண்ணுவீங்க, அது மாதிரி இல்லாமல் நிறைய கலர் யூஸ் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ நான் வந்து ஃபோன்லேயே வந்து பண்ணுறேன், இல்லைன்னா நான் பேப்பரில் வந்து நான் ட்ராயிங்கை வரைகிறேன் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் பென் யூஸ் பண்ணுங்கள், இல்லை ஸ்கெட்ச் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹேண்டு வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹேண்டுக்காண்டி தானே போடுறீங்க. அப்படி போடும்பொழுது ஓரளவுக்கு உங்கள் கை நல்லா தெரிகிற மாதிரி பண்ணுங்கள். ஓகேங்களா? மேலே உங்கள் முட்டி வரையும் கை நல்லா தெரிகிற மாதிரி பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டை வந்து மூவ் பண்ணுங்கள். வீடியோவில் வந்து நீங்கள் கோலம் போடுறது நல்லாவே தெரியணும். அதனால் உங்கள் கையை வந்து எல்லா பக்கமும் வந்து மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணி நல்லா ஷேக் பண்ணி வந்து வீடியோ பண்ணுங்கள். அப்போ வந்து உள்ளே யாரோ ஒருத்தவங்க பண்ணுறாங்க, ஓகேங்களா, அந்த மாதிரி தெரியும். எல்லா வீடியோ சேமாக இருக்குமே தெரியாது. இப்போ நீங்கள் பண்ணுற எல்லா விஷயத்தையும் வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். இதுதான் இங்கே பெரிய விஷயமே. ஓகேங்களா? யூடியூப் பார்க்கும்போது ஒவ்வொரு வீடியோக்கும் டிஃப்ரெண்ட் நீங்கள் காட்டணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி கோலம் சேனலுக்குலாம் வந்து மானிட்டேஷன் வாங்க முடியும். நான் சொல்கிறது ஒரு 50% தான் ஒர்க் ஆகும். எப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கையெல்லாம் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மூவ் பண்ணி, அதே மாதிரி உங்கள் கையை நல்லா வீடியோவில் காட்டி, அதுக்கப்புறம் வந்து ஸ்கெட்செலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோலம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் இல்லைனா கூட மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? ஆனால் அதில் நல்லா டிஃப்ரெண்ட் காட்டணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த ட்ரிக்கு வந்து 50-50 சான்ஸ் தான், எல்லாருக்கும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் இல்லைனா கூட மானிட்டேஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை ப்ரோ, என்னால் கையை கூட அப்படி மூவ் பண்ண முடியாது, கையெல்லாம் காட்ட முடியாது, நான் வெறுமனே கோலம் மட்டும்தான் போடுவேன், அதுவும் வந்து என் கையும் வராது, சில டைம் வந்து வெறுமனே டிராயிங் மாதிரி தான் வரும், அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு வழியே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா ஃபேஸ் ரியாக்ஷன் காட்டி ஆகணும். அப்போ தான் வந்து மானிட்டேஷன் வந்து கிடைக்கும். ஃபேஸ் ரியாக்ஷன் நான் எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறீங்களா இருந்தீங்கன்னா மேலே வந்து உங்கள் ஃபேஸையும் கீழே வந்து நீங்கள் வரைகிற அந்த டிராயிங்கும் காட்டலாம். இல்லைனா லாங் வீடியோ போடுறீங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே வரைகிறதே வந்து மொத்தமாக உங்கள் வீடியோ எடுத்தே காட்டலாம். இதெல்லாம் தான் வந்து ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணுறவங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெறும் மியூசிக் மட்டும் நீங்கள் வச்சுருந்தாலே போதும், யூடியூப்பில் ஈஸியாக கிடச்சிடும். வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்கணுன்னு அவசியமே கிடையாது. இல்லை ப்ரோ என்னால் நான் ஃபேஸ் காட்ட முடியாது அப்படின்னா நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும்ல, அது வந்து உங்கள் கையோட வச்சு வர மாதிரி பண்ணுங்கள். இல்லை வெறும் கோலம் மட்டும் தான் வருதுன்னா அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். வீடியோ சேமாக இல்லாத மாதிரி பார்த்துங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி கோலம் வீடியோஸ்லாம் வந்து கிளிக் ஆகும். அப்போ தான் மானிட்டேஷன் கிடைக்கும். அடுத்து ஆல்ரெடி நிறைய பேர் யூடியூப்பில் சேனல் வச்சுருந்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் இல்லை ரிப்பீட்டட் கண்டென்ட் கொடுத்து மானிட்டேஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பழைய சேனலாக கூட இருக்கும், நிறைய வீடியோ போட்டிருப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்னா நல்ல வியூஸ் போன வீடியோஸ் மட்டும் வச்சுங்க. அதாவது வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கணும், சப்ஸ்கிரைபரும் அந்த மாதிரி ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரி காட்டுற மாதிரி வீடியோஸ் மட்டும் வச்சுக்கிட்டு வியூஸ் போகாத மற்ற வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து ப்ரைவேட்டில் போட்டுருங்க, இல்லைன்னா டெலீட் பண்ணுறங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா புதுசாக வீடியோஸ் போடணும். அந்த வீடியோஸ் வந்து இப்போ நான் சொன்னேன்ல வாய்ஸ் ஓவர் இருக்கணும்னு, அந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போடுங்க. அதாவது ஒரு 20 வீடியோ கிட்ட போடுங்க. போட்டுட்டு ரீஅப்ளை பட்டன் வரும், அப்போ வந்து ரீஅப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிடும். அதாவது உங்கள் சேனலை பார்க்கும்போது பழைய வீடியோஸில் வாட்ச் ஓவர் வாங்கின மாதிரி இருக்கணும். புதுசாக போட்ட எல்லா வீடியோத்துலையும் வந்து வாய்ஸ் ஓவர் இருக்கணும். பழைய வீடியோவில் வாய்ஸ் ஓவர் இல்லைனா கூட பரவாயில்லைங்க, புதுசாக போடுற வீடியோ ஒரு 20 வீடியோவில் வாய்ஸ் ஓவர் வச்சு மானிட்டேஷன் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனும் ஓரளவுக்கு நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து சும்மா சொல்லணும்னு சொல்லல, ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைப் அந்த ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாமல் நான் யாருக்கெல்லாம் மானிட்டேஷன் வாங்கி கொடுத்துருக்கணும், அது எல்லாத்தையும் வச்சு தான் வந்து நான் அதை சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இந்த விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்து நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான அந்த ரிப்பீட்டட் கண்டென்ட் ப்ராப்ளம், அப்புறம் ரீயூஸ்டு கண்டென்ட் ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுற வீடியோவும் ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்லாம் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.